Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான உருளைக்கிழங்கு மசாலா வறுவல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த மாதிரி மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வறுவலுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விடணும். அடுத்ததாக ஒரு 10-15 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த மசாலாவோட வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வெந்தது அப்படின்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் மெல்லிசாக தான் வெட்டியிருக்கோம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், ஒரு சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சாதம் மட்டும் இல்லை, சப்பாத்தி கூட சேர்த்து சாப்பிடும்போதும் கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு இருந்தால் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே இந்த ஒரு சைடிஷ்ஷே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.